பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில ஆபகூக் தீர்க்கதரிசியை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு ஆகாய் தீர்க்கதரிசியை குறித்து தியானிக்க போகிறோம். ஆகாய் என்றால் பண்டிகை. தேவ பிள்ளைகளே, பதினாறு வருஷம் தடைப்பட்ட கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை துவங்க வைக்க பிரதான ஊழியத்தை ஆகாய் தீர்க்கதரிசியிடத்துல கர்த்தர் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, இரண்டு அதிகாரம் கொண்ட இந்த ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம், ஆகாய் மொத்தம் நான்கு மாதம் இந்த தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்கிறார். என்னென்ன மாதங்களில் என்னென்ன காரியங்களை செய்தார் என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். அவைகளை தியானிப்பதற்கு முன்பதாக தேவ பிள்ளைகளே, தானியேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம்னா, பெல்தஷுடைய நாட்களில் பாபிலோன் ராஜ்யம் முடிவுக்கு வருகிறது. முடிவுக்கு வந்த பிற்பாடு தேவ பிள்ளைகளே, மேதிய ராஜா தரிவும் பெர்சியாவின் ராஜா கோரேசும் இருவரும் சேர்ந்து பாபிலோனை கைப்பற்றி, தேவ பிள்ளைகளே, பாபிலோனுக்கு ராஜாவாக யார் வருகிறார் என்று சொன்னா தரிவு ஆட்சிக்கு வருகிறார். தரிவுக்கு பிற்பாடு, தரிவுடைய நாட்களில் தான் தானியேல் ஆறாம் அதிகாரம்லாம் நடக்கிறது. தேவ பிள்ளைகளே, த தரிவுக்கு பிற்பாடு கோரேஸ் ராஜா பாபிலோனுக்கு ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அவர் செய்த முத காரியம் என்னவென்று சொன்னா, யூத ஜனங்களை பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கி நீங்க புறப்பட்டு போய் எருசலேம்ல கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுங்கள் என்று சொல்லி தேவையான பண்டுகளை யார் அனுப்புகிறார் என்று சொன்னா கோரேசு ராஜா அனுப்புகிறார். அந்த பண்டை வாங்கி தேவாலயம் கட்டுகிற தலைமை யாரிடத்துல வருகிறது என்று சொன்னா செருபாபேலிடத்துல இந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, யூத ஜனங்க புறப்பட்டு வராங்க. எருசலேமின் நகரத்தை வந்து பார்த்த உடனே தேவாலயம் இடிக்கப்பட்டு தரமட்டமாய் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறத கண்டு ஓன் அழுது சின்ன ஒரு ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டி தொழுக நடத்திக்கினே தேவாலயம் கட்டுகிற காரியத்துல உற்சாகமாய் செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. தேவாலயம் அஸ்திபாரம் மட்டும் போடப்படுகிறது. இந்த நேரத்துல தான் கோரேசு ராஜா மரணம் அடைந்தார். தேவ பிள்ளைகளை, அக்கம் பக்கத்துல இருக்கிற தேசத்தாருக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். அதற்கு பிற்பாடு பாபிலோனுக்கு யார் ராஜாவாக வருகிறார் என்று சொன்னா, முதலாம் அர்த்தசஷ்டா பாபிலோனுக்கு ராஜாவாக வந்தாலும் கூட தேவாலயம் கட்டுகிற காரியம் துவங்கின உடனே தேவாலயத்துக்கு எதிரியாய் காணப்படுகிற சன்பல்லாத், தொபியா, கேஷம் இந்த மூன்று பேரும் சேர்ந்து, அதாவது மொட்டை கடுதாசி எழுதி போறாங்க.
ராஜாவே, முதலாம் அர்த்தசஷ்டாவே, நீங்க அனுப்புகிற பண்டுல, தேவாலயம் கட்டுகிற பண்டுல ஆலயத்தை கட்டாம இவங்க யுத்த பயிற்சி செய்யறாங்க. நாளைக்கு ஒரு நாள் உங்களுக்கு விரோதமாகவே யுத்தம் பண்ணுவாங்க, இவங்க கப்பம் கட்ட மாட்டார்கள் என்று சொல்லி மொட்டை கடிதாசி அனுப்பின உடனே இதை பார்த்ததான முதலாம் அர்த்தசஷ்டா ஒரு கட்டளை கொடுக்கிறார். தேவாலயத்தை கட்ட தேவையில்ல, நீங்க புறப்பட்டு போய் உங்கள் வீடுகளையும் விவசாயம் பண்ணுங்கள் என்று சொல்லி நம்மனா அனுப்பி விடுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த சட்டம் கொண்டு வந்த உடனே தேவாலயம் அஸ்திபாரத்தோடு அப்படியே பதினாறு வருஷம் நிற்குது. யூத ஜனங்க வீடுகள் கட்டுகிறதும் பிற்பாடு விவசாய வேலை செய்கிறதுமாக காணப்பட்டாங்க. இந்த நாட்கள்ல தான் பதினாறு வருஷம் தடைப்பட்டு இருக்கிற தேவாலயத்தின் வேலையை செய்வதற்காக பிரதான ஊழியத்தை ரெண்டு தீர்க்கதரிசி இடத்துல கொடுக்கிறார். ஒன்று ஆகாய், இன்னொன்று சகரியா. இவங்க ரெண்டு பேரும் ஒரே நாட்கள்ல கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறாங்க. ஆலயத்தை கட்ட ஆகாய் தீர்க்கதரிசி சொன்னபோது அதை கேட்டதான செருபாபேல், பிரதான ஆசாரியன் யோசுவா, யூத மக்கள் உணர்வு அடைகிறாங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, செருபாபேல் ஆலயத்தை கட்ட வேலை செய்வதற்காக வாக்கு தத்தங்களும் கொடுக்கிறார். உன்னை முத்திர மோந்திரமாக வைப்பேன், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக சமபூமி ஆவாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, பெரிய பர்வதம் என்பது முதலாம் அர்த்தசஷ்டாவே தேவாலயம் கட்டுகிற செருபாபேலுக்கு முன்பதாக நீ எம்மாத்திரம் அவனுக்கு பாதப்படி ஆவாய் என்று சொல்லி உன்னை முத்திர மோந்திரமாக செருபாபேலை கர்த்தர் வைப்பார் என்று இப்பேற்பட்ட வாக்கு தத்தங்களை கொடுத்த உடனே தேவாலயம் கட்ட உற்சாகமாய் செயல்படுகிறத பார்க்கிறோம். ஆகாய் தீர்க்கதரிசி நான்கு மாதம் ஊழியம் செய்கிறார். தேவ பிள்ளைகளே, முதலாவது மாதத்துல அவர் செய்த ஊழியம் என்னவென்று சொன்னா, முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா யூதரிடத்துல இருக்கிற குற்றச்சாட்டு என்னவென்னா எடுத்து சொல்லுகிறார். முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம், இந்த வீடு பாழாய் இருக்கும்போது நீங்க மச்சிப்பாவுப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படி காலம் இதுவோ என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறார் என்று உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்க. திரளாய் விதைத்தும் கொஞ்சமா இருக்கிறீங்க, அறுத்தும் அதாவது புசித்தும் நீங்க திருப்தி அடைகிறது இல்லை என்று சொல்லி யூதருடைய குற்றச்சாட்டுகளை குறித்து சொல்லிக்கினே வருகிறார். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரம் அல்ல, அதாவது மலை மேலே ஏறி மரங்களை வெட்டி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுங்க, கர்த்தர் அதன் மேல பிரியமா இருக்கிறார் என்று சொல்லி முதலாவது மாதத்துல ஆகாய் மொத்தம் நான்கு மாதம் தீர்க்க தரிசனம் ஊழியம் செய்கிறார். இரண்டு அதிகாரம் தான் ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல காணப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, முதலாம் அதிகாரம் மொத ஐந்து வசனம் பதினைந்து வசனம் தேவ பிள்ளைகளை யூதருடைய குற்றச்சாட்டுகளை நம்மனா எடுத்து சொல்லுகிறத பார்க்கிறோம். இரண்டாவது மாதம் ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக சாலமோன் கட்டின ஆலயத்தை போல இல்லையே என்று சொல்லி தேவ பிள்ளைகளே, இது சாலமோன் கட்டின தேவாலயத்துக்கு ஒப்பிட்டு பார்க்கறாங்க. இப்ப கட்டுகிற ஆலயம் வெறும் கட்டடம் போலதான் இருக்கிறது, ஆனா சாலமோன் கட்டினது போல பிரம்மாண்டமா இல்லையே என்று சொல்லி சோர்வாய் காணப்படுகிற அவர்களுக்கு இரண்டாவது மாதத்துல ஆகாய் தீர்க்கதரிசி இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். என்ன வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார்னா, தேவ பிள்ளைகளே, இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம், செருபாபேலே திடன்கொள், கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது பிரதான ஆசானாகிய யோசுவாவே திடன்கொள், யூதர்களே நீங்க திடன்கொள் என்று சொல்லி அவங்களுக்கு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, வாக்கு தத்தத்தை கொடுத்தாலும் கூட நாங்க அதாவது ஆலயத்திற்காக பணத்துக்கு நாங்கள் எங்கே போவோம், நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னபோது இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறார், வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடைய சேனைகளின் கர்த்தருடையது, ஆகவே சாலமோன் கட்டினது போல பிரம்மாண்டமா இல்லை என்று சோர்ந்து போக வேண்டாம். முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்துடைய மகிமை பெரிதா இருக்கும் என்று சொல்லி ஆகாய் தீர்க்கதரிசி என்ன பண்ண இங்க யூதர்களுக்கு வாக்கு தத்தத்தை கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது மாதம் எங்கிருந்து நடக்குன்னா ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா ஆசானுடைய பரிசுத்தத்தை குறித்து பேசுவார். தேவ பிள்ளைகளே, ஆகவே ஆலயத்தை கட்டுகிற கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கட்டும், ஆலயத்துல பணி செய்கிற, ஊழியம் செய்கிற, ஆலயத்துல பிரசங்கம் பண்ணுகிற தேவ பிள்ளைகளா இருக்கட்டும், அவங்க இடத்துல எது காணப்படணும்னா பரிசுத்தம் காணப்படணுங்க. துணிகரமா விபச்சாரம் வேசித்தனம் பிறர் மனைவிடத்துல பிரவேசித்துட்டு தான் தான் ஊழியக்காரன் என்று சொல்லி, நான் தான் கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி துணிகரமாய் பிரசங்கம் பண்ணுகிற இவர்களெல்லாம் கர்த்தர் நிச்சயமா ஒரு நாளைக்கு சந்திப்பாருங்க. தேவ பிள்ளைகளை, ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்துல இருந்து பத்தொன்பது வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா ஆசானுடைய பரிசுத்தத்தை குறித்து பேசுவார். தேவாலயத்தை கட்டுகிற, தேவாலயத்துல சின்ன சின்ன பணிகளை செய்கிற, கட்டுமான பணியில கல் எடுத்து கொடுக்கிற, சிமெண்ட் எடுத்து கொடுக்கிற, கொத்தனார்களுக்கு உதவியாய் காணப்படுகிற விசுவாச பிள்ளைகளுக்குள்ள கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறார்னா பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறாருங்க. இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் பதிமூன்றாம் வசனம் ஆகிய வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போம்னா, அதற்கு ஆசாரியர்கள் பிரதியுத்தரமாக பரிசுத்தமாகுவதே என்றார்கள். பிணத்தை பிணத்தினால் தீட்டுப்பட்டவன் இவைகள் ஏதாகிலும் தொட்டா அதுவும் தீட்டாகுமே என்று ஆகாய் பின்னும் கேட்டான். அதற்கு ஆசாரியர்கள் பிரதியுத்தரமாக தீட்டாகும் என்று சொல்லுகிறார்கள், தீட்டுப்படும் என்றார்கள். தேவ பிள்ளைகளே, இங்கே ஆலயத்தை கட்டுகிற, ஆலயத்தில் வேலை செய்கிற ஊழியக்காரராக இருக்கட்டும், ஆலயத்தை நடக்கிற நடத்துகிற ஊழியக்காரராக இருக்கட்டும், அவங்க என்னவா இருக்கணும் என்று சொல்லி மூன்றாவது மாதத்துல, அதாவது ஆகாய் தீர்க்கதரிசி சொல்லுகிறார் என்று சொன்னா பரிசுத்தமா இருக்கணும்னு சொல்றாருங்க. நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தருங்க. அவரு அவர் பரிசுத்தர். ஆகவேதான் அவர் சொல்றார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் பரிசுத்தரா இருங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஒரே ஒரு மார்க்கம் தான் பரிசுத்தத்தை குறித்து போதிக்கிற மார்க்கம், ஒரே ஒரு மார்க்கம் கிறிஸ்துவ மார்க்கம் மட்டும்தான். இதுல பணி செய்கிறவங்க பரிசுத்தம் இல்லாம இதுக்குள்ள நிற்கவே கூடாதுங்க. அப்பேற்பட்டவங்க வெளியே போனாலும் கர்த்தர் இது குறித்து கவலைப்படுகிற தேவன் அல்ல. ஆகவே தேவ பிள்ளைகளே, நான் உங்களை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்காகவே அழைத்தேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். நான்காவது மாதத்துல அவர் செய்த ஊழியம் என்னவென்று சொன்னா, இரண்டாம் அதிகாரம் ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போமானா, ஆலயத்தை கட்டும்படி உற்சாகப்படுத்துகிறார். இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திர மோந்திரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். தேவ பிள்ளைகளே, நான்காவது மாதத்துல இவங்களை உற்சாகப்படுத்துகிறார். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு ஆலயம் கட்டி பிரதிஷ்டை பண்ணப்படுகிறது. எஸ்ராவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறாம் அதிகாரம் தேவ பிள்ளைகளே பதினான்காம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஆலயம் கட்டுகிற வேலை அங்கிருந்து துவங்குறதை நம்ம பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, இரண்டாம் அர்த்தசஷ்டாவுடைய நாட்களில் கட்டளையின் பிரகாரம் ஆலயம் கட்டி முடித்தார்கள் என்று சொல்லி பதினான்காம் வசனத்தில் என்ன பண்ணா வாசிக்கிறோம். முதலாம் அர்த்தசஷ்டாவுடைய நாட்களில் பதினாறு வருஷம் தேவாலயம் தடைப்படுகிறது. இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, இரண்டாம் தரிவு ஆட்சிக்கு வருகிறார். அதற்கு பிற்பாடு இரண்டாம் அர்த்தசஷ்டா ஆட்சிக்கு வந்த உடனே தேவாலயம் கட்டப்படுகிறது. திரும்ப மொட்டை கடுதாசி எழுதுறாங்க. இரண்டாம் அர்த்தசஷ்டா தேவ பிள்ளைகளே இந்த மொட்டை கடுதாசி எடுத்து ஏன் ஆலயம் கட்டினாங்க, ஏன் ஆலய வேலை தடப்பட்டது, எதற்காக இப்போ ஆலயம் துவங்குறாங்க என்று சொல்லி அவர் இதற்கு முன்பதாக ஏதாகிலும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுகிறதா என்று சொல்லி பாபிலோனில் இருக்கிற கஜானாவர் எல்லாவற்றையும் அவனை தேடி பார்க்கிறார். கோரேசு ராஜாவினால் கையெழுத்து வைக்கப்பட்ட, அதாவது தேவாலயம் கட்டுவதற்கு அனுமதி பத்திரம் கையெழுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் அர்த்தசஷ்டா பார்த்த உடனே தேவாலயம் கட்டுவதற்கு உண்டா தேவையான எல்லாம் பணிமுட்டுகள் அனுப்புவதும் இல்லாமல் ஆலயம் கட்டுவதற்கு அவர் உத்தரவு கொடுக்கிறார். இது எங்க முடிகிறதுன்னு சொன்னா எஸ்ராவின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல கோரேஸ் தரிவு பெர்சியாவின் ராஜாவாகிய அர்த்தசஷ்டா என்பவருடைய கட்டளையின்படியும் அதை கட்டி முடித்தார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு குறிப்பாய் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னா, ஆலயத்துல பணி செய்கிற, ஆலயத்தை கட்டுகிற, சின்ன சின்ன ஊழியம் செய்கிற, சண்டே கிளாஸ் ஊழியமாக இருக்கட்டும், சிறுவர் ஊழியமாக இருக்கட்டும், வாலிபர் மத்தியில் செய்கிற ஊழியமாக இருக்கட்டும், சபை ஊழியமாக இருக்கட்டும், சுவிசேஷ ஊழியமாக இருக்கட்டும், கைப்பிரதி ஊழியமாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல், வனாந்தரம், ஜெயில் ஊழியம், எந்த ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும் தேவ பிள்ளைகளை அவர்களிடத்துல கர்த்தர் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறாருங்க. பரிசுத்தம் இல்லாமல் தேவனுக்காக எந்த ஒரு காரியத்தை சாதிக்க முடியாதுங்க. காலம் ஓடலாம், ஆனால் கர்த்தர் பிரியப்பட மாட்டாருங்க. அந்த ஊழியத்தை கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டாருங்க. பரிசுத்தமாக இருப்போம், தேவ நாமத்தை மையப்படுத்துவோம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.